தொடர் விடுமுறையால் திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் கூட்டம் அலைமோதுவதால் இலவச தரிசனத்திற்காக பக்தர்கள் 26 மணி நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் தொடர் விடுமுறை காரணமாக திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு செல்லும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸில் 31 அறைகளும் பக்தர்கள் கூட்டத்தில் நிரம்பி வழிகிறது. லெபாக்சி சந்திப்பு வரை சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு பக்தர்கள் வரிசையில் காத்திருந்தனர். இலவச தரிசனத்திற்காக பக்தர்கள் 26 மணி நேரம் காத்து கிடந்தனர். 300 ரூபாய் சிறப்பு தரிசனத்திற்கு 4 மணி நேரமும், பாத யாத்திரையாக சென்று திவ்ய தரிசனம் செய்ய 6 மணி நேரமும் ஆவதாக பக்தர்கள் தெரிவித்தனர். தங்கும் விடுதிகள் அனைத்தும் நிரம்பியதால் பெரும்பாலான பக்தர்கள் பூங்காக்களில் தங்கும் நிலை ஏற்பட்டது. அவர்களுக்கு தேவஸ்தானம் சார்பில் மோர், பால், தயிர் சாதம், குடிநீர் உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. கூட்ட நெரிசலை தவிர்க்க திருமலை முழுவதும் 24 மணி நேரத்திற்குள் அறைகளை காலி செய்யுமாறு பக்தர்களுக்கு தேவஸ்தான அதிகாரிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.